நமஸ்காரம். நம்மால் ஒரு காரியத்தை பண்ண முடியுமானால் செய்துவிட வேண்டும். அதற்கு நமக்கு சக்தி இருக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும், முயற்சி இருக்க வேண்டும். சற்று நாள் பிடித்தாலும் காலம் ஓடினாலும் செய்து முடிக்கலாம். ஆனால் சிலரிடத்தில் ஒரு பழக்கம், நம்மால் முடியாதுன்னு தெரிந்து அந்த செயலில் பிறரை தூண்டி விடுவது. கண்டிப்பாக நீங்கள் தான் செய்ய வேண்டும், உங்களை நம்பித்தான் இருக்கிறோம், நீங்கள் தான் அதுக்கு சரியான மனிதர், உங்களால் முடியாதது உண்டா, இப்படி பல வழிகளிலும் பேசுவார்கள். இதை இரண்டாக பிரித்துக் கொள்வோம். யாரை குறித்து அப்படி துதி பாடுகிறார்களோ, யாரை செய்ய சொல்லி தூண்டுகிறார்களோ, நிஜமாகவே அவருக்கு செய்யக்கூடிய வல்லமை இருக்கலாம். அப்படி இருந்து தூண்டினால் அதில் ஓரளவாவது நியாயம் இருக்கிறது. அதிலும் தூண்டுபவர்கள் தங்கள் சொந்த காரியத்துக்காக தூண்டினால் நியாயமில்லை. ஒரு பொது நலத்துக்காக தூண்டினால் அது நியாயம். அதுவும் யாரை தூண்டுகிறார்களோ அவர்களுக்கு அந்த அவருக்கு அந்த வல்லமை இருந்தால். அப்படி இல்லாதவரை நாம் தூண்டி அந்த விஷயத்தை தொடங்கி வைத்துவிட்டு அப்புறம் அவரால் செய்ய முடியாவிட்டால் என்னாகும்? செய்யும் வல்லமை இருப்பவரை தூண்டினால் அவர் ஓரளவு சமாளித்துக் கொள்வார். அதை செய்யக்கூடிய சக்தி இல்லாதவரிடத்திலோ அல்லது அதை செய்வதில் ஈடுபாடு இல்லாதவரையோ தூண்டிவிட்டால் அவரும் ஒரு நிமிடத்தில் சற்று கலங்கி, சரி இவர் சொல்கிறார் செய்வோம் என்று இறங்கிவிட்டால் சிக்கிக் கொள்வார். அவரால் செய்ய முடியாது. பரவாயில்லை, உம்மால் செய்ய முடியாவிட்டால் நாங்கள் செய்கிறோம் என்பதற்கு இவர்களால் செய்ய முடிந்தால்தான் முன்னமே செய்திருப்பார்களே. அது முடியவில்லை என்று தானே அடுத்தவரை தூண்டியிருக்கிறார்கள். இப்ப அவர் சிக்கிக் கொள்ளும் போது எப்படி உதவ முடியும்? உதவுவதற்கு ஆளே இல்லாமல் போகும். இதை யார் தூண்டப்படுகிறாரோ அவர்தான் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா தூண்டுபவர்களுக்கு ஏதோ காரியம் நடக்க வேண்டும், அதற்காக சொல்வார்கள். சொல்வதில் உண்மை கூட இருக்கலாம். நான் பொது காரியத்துக்காகவே நல்ல விஷயத்துக்காகவே ஒருத்தரை தூண்டினாலும் அவரால் அது முடியாதுன்னு இருக்கும்போது நான் நல்ல விஷயத்துக்குத்தானே சொன்னேன் என்று பேசி லாபம் இல்லை, பேச முடியாது.
இது ஒரு புறம், தூண்டுபவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, இப்படி செய்யது கூடாது. பொது நலத்துக்குன்னு சொன்னால் அதை செய்வதற்குண்டான வாய்ப்பு வசதி இருப்பவரை தூண்ட வேண்டும். கண்ணன் கீதையில் சொல்லும்போது லோக சங்கிரகமேவாபி சம்பஷ்யன்னு கர்த்துமர்ஹசின்னு சொல்லுகிறார். அர்ஜுனா, உன்னால் ஒன்று முடியும் என்பதற்காக அடுத்தவனை செய்ய சொல்லாதே, அந்த அடுத்தவனால் எது முடியுமோ அதைத்தான் நீயும் செய்ய வேண்டும் என்கிறார். அர்ஜுனனுக்கு ஒன்று முடியுங்கிறதுக்காக செய்துவிட்டால் அர்ஜுனன் அரசன், எல்லாரும் அவனை பார்த்து செய்ய ஆசைப்படுவார்கள். ஆனா அவர்களுக்கு அதை செய்யக்கூடிய சக்தி இருக்காது, தோற்று போவார்கள். அந்த குற்றமும் அர்ஜுனனுக்கு வரும்னு கண்ணன் சொல்லுகிறார். இதான் லோக சங்கிரகம் என்பது. அப்ப தெளிவாயிற்றா? யாரால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்குத்தான் நானே என்னை குறைத்து கொண்டு செய்ய வேண்டும், தலைவனாக இருப்பேன். அப்படி இருக்கும்போது நம்மாலேயே பண்ண முடியாத விஷயத்தை பரத்தியாரை தூண்டலாமா? அப்படி தூண்டுகிறார்கள் என்றால் ஏதோ சுயலாபத்துக்காக செய்கிறார்கள் என்றுதான் பொருள் வரும். உண்மையில் அது பொது நலத்துக்கு இருக்கலாம், ஆனால் இப்படித்தான் நினைக்க தோன்றும். சரி, இது அவர்கள் இயல்பு. தூண்டப்படுபவர் இதை எப்படி அணுக வேண்டும்? ஜாக்கிரதையாக அணுக வேண்டும். அவருக்கு இது முதலில் தன்னால் முடியுமா என்று ஆத்மசோதனம் பண்ணி பார்த்து கொள்ள வேண்டும். தனக்கு இது ஏற்புடைய செயல்தானா, தன்னால் இயலுமா, தனக்கு அது பிடித்தம் உண்டா? அதற்கு சில நாட்கள் எடுத்துக்கொள்ளலாம், அவசரம் இல்லை. தீர்க்கமாக சிந்தித்து, நீங்கள் சொல்லுகிறீர்கள் சரிதான், இருந்தாலும் எனக்கு அதில் ஈடுபாடு இல்லை. அந்த சமயத்துக்கு என்ன தோன்றக்கூடாது என்றால், நம்மால் முடியும், நமக்குத்தான் ஆற்றல், உன்னை விட்டால் யார் செய்வார்கள் என்றெல்லாம் இவர்கள் சொல்லுகிறார்களே அப்படின்னு ஒரு நிமிஷம் அவர்கள் சொன்னதுக்கு மனம் கொஞ்சம் இடம் கொடுக்குமானால் அப்ப நம்மால் முடியும்னு நிஜமாகவே நம்ப ஆரம்பித்து விடுவோம். உண்மையில் முடியாது. அப்ப தப்பான வழியில் தானே போய் முடியும். அதனால் இந்த இந்த காரியத்தில் இறங்குவோமா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டியவர் தீர்க்கமாக சிந்தித்து, தூண்டுபவர்கள் என்ன சொன்னார்களோ அதெல்லாம் தன்னால் இயலுமா என்று பார்த்து தான் முடிவெடுக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவருக்கு நல்லது. இதை செய்யின்னு யாரு சொன்னார்களோ அவர்களுக்கும் அதுதான் நல்லது.
முடியாதவரை செய் என்று சொல்லிவிட்டு அந்த காரியம் நடக்காவிட்டால் எல்லாருக்கும் நஷ்டம் தானே. ஆகாய விமானத்தில் போகும்போது திடீரென்று ஆக்சிஜன் குறையுமானால் அது மூச்சு விடுவதற்காக மேலிருந்து ஒரு மாஸ்க் தொங்கும். அதை எடுத்து உங்கள் முகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று அறிவிப்பு வரும். நீங்கள் கூட கேட்டிருப்பீர்கள். அந்த அறிவிப்பு செய்வர் சொல்வார், யார் வயதானவரோ பக்கத்தில் ஒரு குழந்தை, இந்த வயதானவரும் மாஸ்க் போட்டுக் கொள்ள வேண்டும், குழந்தைக்கும் போட வேண்டும். முதலில் வயதானவர் தனக்கு போட்டு பாதுகாத்துக் கொண்டு பின்னர் அந்த சிறுவனுக்கோ சிறுமிக்கோ போடவும். முதலில் அந்த சிறுவனுக்கோ சிறுமிக்கோ போட போனால் பின்னர் அதை போட்டு முடிவதற்குள்ளே இவர் இல்லாமல் போய்விட்டால், அதனால் முதலில் தான் செய்து பார்த்துக் கொள்ளவும், அப்புறம் அடுத்தவனுக்கு செய்யவும். இதைத்தான் அங்கேயும் சொல்லுவார்கள். அது போலத்தான் இங்கும். நாம் முதலில் பண்ணி பார்த்து நம்மால் இது முடியும் முடியாது, நியாயம் நியாயமில்லை, அது தெரிந்து கொண்டு அடுத்தவருக்கு அதை பரிந்துரை செய்தால் அப்பதான் சரியாக இருக்கும். நான் பண்ணுவதாக இல்லை, நீங்கள் பண்ணுங்கள் என்று நிர்பந்தமாக தூண்டினால், ஓ இது என்ன தாங்களே செய்யாமல் இதை போல எந்த காரியத்தையும் இவர்கள் செய்யாமல் பிரத்தியாரப்பை தூண்டுகிறார்களே என்று கண்டிப்பாக தோன்றும். அது தோன்றினால் கடைசியில் அந்த நல்ல காரியம் எதை எதிர்பார்த்து செய்ய முற்பட்டார்களோ அந்த காரியமே நடக்காமல் போய்விடும். இது நம்ம வீட்டிலும் உண்மை, வேலை பார்க்கும் இடத்திலும் உண்மை, படிக்க போன இடத்திலும் உண்மை. எந்த பொது நலத்தில் சபா அறக்கட்டளை எதுவாக இருந்தாலும் அது அத்தனையுமே எல்லா இடத்திலையுமே உண்மை. அதனாலே சிந்தித்து செயல்பட வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.